என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணி, நான் பாபாவை எப்படி கும்பிடணும், பாபா எப்படி கும்பிட்டா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோ முழுசும் பார்க்க போகிறோம். உண்மையிலே பாபாவை இந்த வழியில் கும்பிட்டா நமக்கு உண்மையிலேயான அவருடைய அந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் சாய்ராம். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை சொல்லிடலாம். பாபாவோட மகா சமாதி தினம் 107வது மகா சமாதி தினம் வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி நாம் சிறப்பாக கொண்டாட போகிறோம். சரஸ்வதி பூஜை அக்டோபர் 1. இந்த ரெண்டு விழாவை நம்ம சிறப்பாக நம்முடைய துவாரகமாயி ஆலயத்தில் கொண்டாட போகிறோம். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பேனர்லாம் போட்டாச்சு, நோட்டீஸ் அடித்தாச்சு. சரஸ்வதி பூஜை அன்னைக்கு மாலை 5லேருந்து ஒரு சிறப்பு பூஜை ஒன்று வச்சுருக்கிறோம். இந்த குழந்தைங்க படிப்புக்காக ஒரு பூஜை, நல்லா படிக்கணும், நம்ம குழந்தைங்க எல்லாருமே நல்லா படிக்கணும் தானே யோசனை பண்ணுவோம். அதுக்காக ஒரு சிறப்பு பூஜை வச்சுருக்கிறோம். அந்த பூஜையில் பாபா முன்னாடி அந்த குழந்தைங்க ஆ இ அப்படி எழுதுவாங்கள்ல, அந்த பாபா முன்னாடி அவங்க எழுதி தன்னுடைய படிப்பான பயணத்தை தொடர்றதுக்காக ஒரு பூஜை இருக்குது. கண்டிப்பாக அதில் எல்லாரும் கலந்துக்குங்க. அப்படி கலந்துக்க முடியலன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களோட பேரை அனுப்பி வைங்க. நாம் அதில் எழுதி வச்சுட்டு அவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணலாம். அந்த பூஜையில் கலந்துக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் நாம் அந்த படிப்பு சம்பந்தமான பொருள்களை வாங்கி தர போகிறோம். எல்லா குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக அந்த குழந்தைங்க வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி. ரெண்டாவது நாள் அக்டோபர் 2ஆம் தேதி காலையில் ஆரத்தி, மதியானம் ஆரத்தி, மதியானம் 2 மணிக்கு சாய் சச்சரிதம் பாராயணம் பண்ணுவோம். அதுக்கப்புறமா 4 மணிக்கு பல்லக்கு ஊர்வலம். கிட்டத்தட்ட ஒரு 30-40 குழந்தைங்களை வச்சு பாபா வேஷம் போட்டு ஒரு ஊர்வலம் வர மாதிரி இருக்குது. பாபா வேஷம் போட்டுன்னு எல்லா குழந்தைங்களும் வருவாங்க. அது ஒரு வித்தியாசமான பல்லக்கு ஊர்வலம், பாபா மகா சமாதி. அதுக்கப்புறமா ஆரத்தி, அன்னதானம். 2 நாளும் சிறப்பான அன்னதானத்தோட அப்பா இந்த விழாவை நடத்த நமக்கு அனுமதி கொடுத்துருக்கிறார். அதுதான் உண்மை. எனவே இந்த விழா சிறப்பாக நடைபெறணும். நீங்கள் எல்லாரும் வரணும் கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதத்துக்கு. அதே போல் சின்ன சின்ன நாடகங்கள்லாம் வைக்கலாம்னு வச்சுருக்கிறோம். குழந்தைங்களை வச்சு சின்ன சின்ன நாடகம், சாய் சச்சரிதத்தில் வர முக்கியமான சில விஷயங்களை வச்சு ஒரு நாடகம் நடத்துகிற மாதிரி, பாபாவோட பொன்மொழிகள் பேசுகிற மாதிரி, பாபா வேஷம் போட்டு வர்ற அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பரிசு வாங்கி கொடுக்குற மாதிரி, இப்படி ஏராளமான நிகழ்ச்சிகள் இருக்குது. இதில் நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உதவி செய்யலாம். கண்டிப்பாக அப்பாவோட அன்னதானத்துக்கு உதவி செய்யணுன்னாலும் கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை செய்யலாம் செய்யலாம். இது கட்டாயம் அல்ல, நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா செய்யலாம், கட்டாயம் அல்ல. ஏன்னா அப்பா நமக்கு உதவி செய்வார். அப்பாவை நம்பி தான் இந்த ப்ரோக்ராம் எல்லாமே நடக்கும். ஒவ்வொரு நாளும் சிறப்பாக அன்னதானம் செய்வதற்கு அப்பா தான் நமக்கு உதவி செய்கிறார்.
இன்னைக்கு அந்த சகோதரர் கேட்டவொடனே நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பாபாவை நாம் எப்படி கும்பிட்டா அவரோட அருள் கிடைக்கும்? நீங்கள் என்ன சொல்லுவீங்க? யாராக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் சொல்ல வந்தது ரொம்ப முக்கியமான விஷயம், நான் உணர்ந்தது தான். ஆனால் நிறைய பேர் உணராமல் விட்டது அதுதான். நம்ம இந்த உடம்புல சாய்ராம் நாம் பிறந்த, அதாவது இந்த பூமியில் வெளியே வரும்போதும் சரி, நாம் இறுதியாக மண்ணுக்குள்ளே போகும்போதும் ஒரே ஒரு உறுப்பு மட்டும் தன் வேலையை நிறுத்தவே நிறுத்தாது. ஒரு உறுப்பு வேலையை நிறுத்தவே நிறுத்தாது, பாட்டு வேலை செஞ்சுக்கினே இருக்கும். தன்னுடைய வேலையை சிவன் செவ்வனே செஞ்சுக்கினே இருக்கும். அது வேலை செஞ்சாதான் மனுஷன் உயிரோட இருக்கிறானா என்னானே நமக்கு தெரிய வரும். அது வேலை செய்யல மனுஷன் இறந்துட்டான்னு அர்த்தம். உள் உறுப்பு இல்லை, நம்ம வெளியே பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா உள் உறுப்பு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அதுலேயே சிலது ஓய்வு எடுக்கும். ஆனாலும் வெளி உறுப்புல ஒன்று வேலை செய்யவே செய்யாது. தூங்கும் போதும் அது வேலை செய்யும், எழுந்துக்கும் போதும் வேலை செய்யும். அதுக்கு ரெஸ்ட்டே இல்லை. ரெஸ்ட் எப்போனா மனுஷன் மரணம் அடையும் போது தான் அதுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும். அது என்ன உறுப்புன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நம்மளுடைய மூக்கு சுவாசிக்கிறது. ஒரு மனுஷன் பிறந்து பூமியில வந்தோடனே முதல்ல சுவாசிக்கும். அப்பதான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய தொப்புள் வழியாக தான் எல்லாமே நடக்கும். அந்த தொப்புள் கொடி மூலமாக தான் நடக்கும். ஆனால் வெளியே வந்தோடனே தான் மூக்குல சுவாசிக்க ஆரம்பிப்போம். நான் மரணம் அடைகிற வரைக்கும் அது வேலை நிற்கும். நீ தூங்கினாலும் சரி தூங்கினாலும் சரி, ஆனால் சுவாசிச்சு கொண்டே இருக்கணும். மூக்கால் மூச்சு விட்டாதான் நம்ம வாழவே முடியும். சாப்பிடாம கூட இருந்துடலாம், ஆனால் மூச்சு விடாம ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே இருக்க முடியாது. அப்பேற்பட்ட இந்த விஷயத்த நிறைய பேர் சொன்னாங்க, சார் மூச்சு விட கூட நேரம் முடியாமல் நான் வேலை செய்கிறேன் சார்வாங்க. ஆக்சுவலாக நாம் பாபாவை இந்த வகையில தான் கும்பிடணும். ஏன்னா நமக்கு தெரியாமே நாம் சுவாசிச்சு கொண்டு இருப்போம். நிறைய பேருக்கு இந்த மூச்சு விடுறதை பற்றி யாரும் கவலையே பட மாட்டாங்க. நம்ம விடுறோமா உடலையா அதை பற்றி திங்க் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் ரொம்ப முக்கியமானது நம்ம சுவாசிக்கிறது. அதை பற்றி யாருமே நிறைய பேர் கேர் எடுக்கிறது இல்லை. எப்போ கேர் எடுப்பாங்கன்னா, நமக்கு ஏதாவது மூக்கில் சளி பிடிச்சாதான் மூச்சு விட முடியாத போது தான் நம்ம அதை பற்றி யோசனை பண்ணுவோம். நமக்கு ஏதாவது மூக்கில் பிரச்சனை, சுவாசிக்கிறதுல பிரச்சனை தான் அதை பற்றி யோசனை பண்ணுவோம். இல்லைன்னா நல்லா இருந்தால் யாரும் அதை பத்தி அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆனால் ரொம்ப முக்கியமான எதுன்னு கேட்டது சுவாசிக்கிறது தான். இப்படி தான் நம்ம கடவுளே அப்படிதான். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னும் போது தான் கடவுளை யோசனை பண்ணுவோம். ஆனால் நம்ம கடவுளோட இருக்கிறோம்னு நினைக்கிறோம்னா இருக்க மாட்டோம். மூச்சை பற்றி நம்ம மறந்துடும்ல. ஒரு மனிதனுக்கு எவ்வாறு இந்த சுவாசம் ரொம்ப முக்கியமோ, மூச்சு விடுறது எவ்வளவு முக்கியமோ, அதே போல அது நீ தூங்கும் போதும் சரி, உட்கார்ந்து இருக்கும் போதும் சரி, நீ சுவாசித்து கொண்டே இருக்கிற அதை மட்டும் மனசுல. அதே போலதான் நீ உட்கார்ந்து இருக்கும் போதும் சரி, நடக்கும் போதும் சரி, படுக்கும் போதும் சரி, இறைவனோட நாமத்தை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதேமாரி இந்த மூச்சுக்குன்னு சில பயிற்சிகள் இருக்கும். உட்காந்து இது மூச்சோட நாம கடவுளை கும்பிட ஆரம்பிக்கணும். ஏன்னா நமக்கு 2 சுவாசம் இருக்கும்.
நிறைய பேர் 2 சுவாசம் விடவே மாட்டாங்க. ஒரு சைடு விடுவாங்க, ஒரு சைடு வராது. நீங்கள் சுவாசம் பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வரும், ஒரு சைடு காற்று வராது. முதல்ல நம்ம நோய்களுக்கு எல்லாம் தீரணும்னா உட்காந்து அப்படி ஒரு தியானம் பண்ணலாம். இந்த மூச்சு காற்றை உள்ளே இழுக்கும் போது ஓம் சொல்லிட்டு ஓம் சாய் அப்படி சுவாசிக்கிறதுலேயே நாம் அவருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய்ன்னு சொல்லி பாருங்க. இப்போ மூக்கா நான் உள்ள வெளியே சொல்ல முடியாது. ஓ சாய், இந்த ஓம் சாயை இப்படி இழுத்து பொறுமையா பொறுமையாக விடுங்க. காலையில் எழுந்த உடனே இது ஒரு வகையான தியானம் கூட சொல்லலாம். இது ஒரு வகையான தியானம். இந்த மூச்சோட நாம சுவாசிக்கும் போது தான் அந்த மூச்சோட பெருமையும் தெரியும், கடவுளோட நாமமும் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். கடவுளை நாம் மூச்சு காற்றுக்கு இணையாக கும்பிடணும். அந்த கடவுளோட அந்த நாமத்தை நாம் மூச்சு காற்றுக்கு இணையாக சொல்லணும், சுவாசித்திற்கு இணையாக சொல்லணும். பாருங்க, ஏதோ உக்காந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் இப்படி சொன்னால் அது மனசில் நிற்காது. நாம் இழுக்கின்ற ஒவ்வொரு மூச்சு காற்றும் நம்ம அடி மனதுக்கு கொண்டு போவோம். மனசுல இருக்கிற பாரங்களை வெளியே விடும்போது பாரங்களை வெளியே விடணும். ஓம் சாய், ஓம் சாய். இது நான் வாயில சொல்லிடுறேன், ஆனால் வாயில சொல்லக்கூடாது. இப்படி நாம சுவாசத்தோடு கடவுளை கொண்டு வந்தால் கடவுளோட அருளை பெறலாம். ஏன்னா நமக்கு மூச்சு காற்று எவ்வளவு முக்கியமோ அதுபோல கடவுளோட அருள், நம்மளோட குருவோட அருள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை நமக்கு உணர்த்தும் விதமாக தான் இந்த மூச்சு பயிற்சி நம்ம செய்யணும். இதை தொடர்ந்து காலையில் செஞ்சுக்கினே வாங்க. காலையில் படுக்கிறதுக்கு முன்னாடி 2 வேளை செஞ்சீங்கன்னா நமக்கு எப்படி இந்த மூச்சு காற்று உயிர் கொடுக்கிறதோ அதே போல் நம்மளுடைய சுவாசத்தை போல கடவுளும் நமக்கு மிகப்பெரிய சக்தியை கொடுப்பார். இப்படிதான் நம்ம பாபாவை கும்பிடணும். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.